வணக்கம்ப்பா. நம்ம இன்னைக்கு செய்ய போறது புதினா சாதம். அம்மா புதினாவை கழுவி அரைக்க போறேன். ஒரு மிளகா, சிறிதளவு இஞ்சி, ஒரு பூண்டு. இப்ப எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்டா எடுத்துக்கிட்டோம்ப்பா. எல்லாம் அரைச்சாச்சு. இப்ப இந்த அளவு பேஸ்டா எடுத்துக்கிட்டோம்ப்பா. இதெல்லாம் ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திக்கிட்டோம்ப்பா இதுல. இப்ப நெய் நல்லா சூடாயிட்டுப்பா. இங்க பாருங்க, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்ந்து நம்ம பிரியாணி போடுற மாதிரி போடணும். இப்ப நீட் ஷேப்பா கட் பண்ண பெரிய வெங்காயம், இப்ப இது நல்லா வதங்கிட்டுப்பா. இப்ப அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊத்திக்கிடுவோம். இது நல்லா பச்சை வாசனை போறது வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சம் பட்டை பீன்ஸுப்பா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம்ப்பா. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள்ப்பா. ஒரு அரிசிப்பா ஊற வச்சு வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, 1.5 டம்ளர் அரிசி, 3 டம்ளர் தண்ணிப்பா. மூடி வச்சாச்சு. 2 விசில் வரட்டும்பா. விசில் போயிட்டுப்பா. இப்ப திறப்போம். சூப்பர் வாசனைப்பா. எப்படி வாசனை இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் மல்லியில போட்டுக்கிடுவோம் அதுல.
சூப்பரா இருக்கு புதினா பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா.